எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வரவேற்கின்றேன். உங்கள் அனைவரும் இந்த காணொளி வழியாக சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், எப்பவுமே நல்லவர். கடந்த ஒரு வாரமாக என்னுடைய மனசில் வந்து ஒரு பாடல் அப்படியே ரொம்ப மினிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அந்த பாடல் என்னவென்றால், ஆங்கிலத்தில் லீலைன் என்ற ஒருத்தவர் பாடுகிறார். இன்டெகிரிட்டி மியூசிக்கு யூஎஸ்ஏலேருந்து நீங்களாம் கேட்டிருப்பீர்கள், த way maker என்ற பாடல். அந்த வே மேக்கரில் வந்து ஒரு சில கட்டத்தில் வந்து எப்படியாவது சொல்கிறார், you are way maker, miracle worker, promise keeper, light in the darkness, my God, that is who you are. அதே சமயத்தில் தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி பெனி ஜான் ஜோஷுவா பாடுகிறார். ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கிறார் பாருங்க. ரொம்ப மூவிங்கான ஒரு பாடல். அதில் வந்து தமிழ் எப்படி வரும்? வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே, நீரே நீரே பாத்திரர் என்ற அந்த அருமையான ஒரு பாடல் இது. எத்தனை ஒரு பெரிய வாக்கு தத்தம் தரக்கூடிய ஒரு பாடல் இது, நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாடல். இந்த மாதத்தின் வாக்கு தத்தத்தை இந்த பாடலிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். I hope உங்களுடைய மனசுக்குள்ள இந்த பாடல், இந்த வார்த்தை உங்களை தேற்றும் என்று நான் விசுவாசிக்கிறேன். Isaiah நாற்பத்தி மூன்று பத்தொம்போது இது வாசிப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய வாக்கு தத்தம் இப்படியாக சொல்லப்படுகிறது: நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எப்படிங்க, எப்படி ஆகும்? ஆமாம், இப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் ஒன்றித்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் சொன்னாருன்னு அப்படியே செய்வார். எப்படி கர்த்தர் செய்ய போகிறாரு? வனாந்தரத்தில் ஒரு வழியை உண்டாக்க முடியுமா? சான்ஸே இல்லை. அவாந்தர வழியில் ஒரு ஆறுகள் உண்டாக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் இங்கே வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். காரணம், அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமைக்கு ஒரு எல்லையே இல்லை. அவருடைய அற்புதத்துக்கு ஒரு அளவே இல்லை. கர்த்தரால் முடியாதது ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் சோத்திரம். சற்று நினைத்து பார்ப்போம். இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் எப்படி வல்லமையாக நடத்தினார். வனாந்தரத்தில் நடத்தினார். அவருடைய அவருடைய உடைகள் அப்படியே தொடர்ந்து அவங்களோடு கூட வளர்ந்து கொண்டிருக்கிறதாம். அவருடைய செருப்புகள் தேயவில்லை. ஒரு நாள் கூட உணவுக்கு அவங்க கஷ்டப்பட்டதில்லை. தண்ணீர் கூடயே ஒரு கண்மலை அவங்களுக்கு தொடர்ந்து வந்தது, ஒரு மேகஸ்தம்பம். இப்படிலாம் வழி இல்லாத இடத்துல கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குகிறார். ஆம், இன்பா அன்பானவர்களே, இந்த மாதத்தில் உங்களை நான் இந்த வார்த்தையை கொண்டு நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவார். ஒரு வழியே இல்லையே, எப்படி ஆகும் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் ஒரு வழியை உங்களுக்காக ஏற்படுத்துவார். உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவார். உங்கள் பிஸ்னஸ் ஏதோ போராடி கொண்டிருக்கிறதா, அதில் திடீரென்று ஒரு வாசலை திறந்து வாசல் என்றால் ஒரு சன்னலை திறப்பார். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் செய்து ஒரு வழியை ஏற்படுத்துவார் உங்களுக்கு. உங்களுடைய தொழில், உங்களுடைய ஊழியத்தில் பாஸ்டர்களே கேளுங்க, உங்களுடைய சபைகளில் பல போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் போய்கொண்ட சவால் மத்தியில் போய் கொண்டிருக்கலாம். நான் சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவார் கண்டிப்பாக. கவலையை விடுங்க, கர்த்தரை நம்புங்க. முடியாதவைகளை முடித்து வைக்கிற கர்த்தர் அவர். Way maker, miracle worker, promise keeper, வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்குத்தத்தம் செய்பவர், இருளில் வெளிச்சமாயிருக்கிறார். ஏங்க எப்படி என்ன சொல்கிறேங்க? கர்த்தர் செய்வார்னு விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். காரணம் சொல்கிறது, அவர் உண்டாக்குவாராம். புதுசாக ஏதாவது ஒரு உண்டாக்குவாருங்க. அதில் தான் அவர் வந்து வல்லவர். Is an expert in that. So நம்முடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் இந்த மாதம் தான் தொடங்கி இருக்கிறது. இந்த மாதம் எப்படி போக போகிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். Let me encourage you. தேவன் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி இந்த செப்டம்பர் ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குவார். நான் விசுவாசிக்கிறேன். எனக்கும் ஒரு சில காரியங்களை வந்து கர்த்தர் ஒரு வழியை ஏற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். எதிர்பார்த்தது தாங்க அற்புதத்துக்கு வழி. எதிர்பார்க்க வேண்டும். ஒரு மனுஷன வாழ்க்கையை எதிர்பார்த்து இல்லை என்றால் தேவன்றிருந்து ஒரு அற்புதத்தை எதிர் நம்ம நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த வார்த்தைகளை சொல்லி நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் உங்களுக்கு அமையும் கண்டிப்பாக. Happy September. May God bless you and your family. Let me pray with you. பிதாவே, இந்த மாதத்துக்கென்று நாங்கள் கால் எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ஜிசிசி என்எல்எஃப் திருச்சபை குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். மட்டுமல்ல, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஜெபிக்கிறேன். கடந்த மாதங்களில் எங்களை வழி நடத்தியது போல ஆண்டவரே, எட்டு மாதங்கள் எங்களை வழி நடத்தி விட்டீர்கள். இந்த ஒன்பதாவது மாதம் ஒரு அற்புதமான மா மாதமாக இருக்க போகிறது என்று நாங்கள் முன்கூட்டியே விசுவாசிக்கிறோம், துதிக்கிறோம். செய்ததுக்காக துதிக்கிறோம். நன்றி அப்பா. உங்கள் வாக்கு தத்தங்கள் ஒருபோதும் பொய்யாவாது. நீங்கள் பொய் உரைவதற்கு நீங்கள் மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கும் மனுபுத்திரனும் அல்ல. நீங்கள் சொன்னால் நீங்கள் செய்வீர்கள். அப்படியாகவே எங்களுக்காக வனாந்திரத்தில் ஒரு வழியை ஏற்படுத்தி சொன்னீர்கள் என்றால் அப்படியே நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். உங்கள் அன்பான இனிமையான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Have a great month. Bye.